Hi friends, welcome to Nishawahid channel. இன்றைக்கி வந்து chicken pakoda செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி மொறு மொறுன்னு chicken pakoda குழந்தைங்களுக்கெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்க்கலாம். சிக்கனை ஒரு அரை கிலோ வச்சுக்கிறேன். கழுவி ஒரு முட்டை போட்டுக்கோங்க. அரிசி மாவு ஒரு ஸ்பூன், கடல மாவு ஒரு ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, சிக்கன் 65 மசாலா ஒரு ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன், பெப்பர் ஒரு ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சள் அரை ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 ஸ்பூன். சிக்கன் பக்கோடாக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு வரும். இஞ்சி பூண்டு மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி லைட்டாக தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அழுத்தி மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டோம். கலர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும். லெமன் கொஞ்சம் போட்டு விட்டுக்கோங்க. ஒரு அரை லெமன் போடுறேன். ஒரு எவ்வளோ நல்லா ஊறுதோ ரொம்ப நல்லா வரும். நான் ஒரு 1/2 அன் ஹவர் தான் ஊறுறேன், ஊறி வைக்கிறேன். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி ஒரு வாட்டி மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் கடாயில் வச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஸ்லோ பண்ணி ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கலாம். மசாலா பிரியாமல் நல்லா ஒட்டாமல் வரும் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதே மசாலா போடுங்க, செம்மையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள் ஒரு வாட்டி. பாருங்கள் எப்படி வந்திருக்கு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. நீங்கள் ஸ்லோ வச்சே வேக வைங்க, அப்போ தான் நல்லா சாஃப்டாகும். ரொம்ப ஸ்லோ பண்ண வேணாம், மீடியமாக கொஞ்சம் வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, மொறு மொறுன்னு வந்துருச்சு. இந்த டைமில் எடுத்துக்கலாம். ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம், பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. செஞ்சு பார்த்து ஒரு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. Thank you friends.